ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளில் புஜ் விமானப்படை தளம் முக்கிய பங்கு வகிப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுக்கு பதினைந்து சதவீதம் அளவிற்கு அதிகரிக்கும் என ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. தமிழகத்தில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று மாலத்தீவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளில் புஜ் விமானப்படை தளம் முக்கிய பங்கு வகிப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். குஜராத் மாநிலத்தில் உள்ள புஜ் விமானப்படை தளத்திற்கு இன்று சென்ற அவர் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய திரு ராஜ்நாத் சிங், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்ற பாகிஸ்தான் போரின்போது இந்திய படைகளின் வெற்றிக்கு புஜ் விமானப்படை தளம் உறுதுணையாக இருந்தது என்றார். இதேபோன்று ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியிலும் புஜ் விமானப்படை தளத்தின் பங்களிப்பு பெருமிதம் அளிப்பதாக அவர் கூறினார். இந்த படைத்தளத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற நமது விமானங்கள் இருபத்து மூன்று நிமிடங்களில் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்ததாகவும் அவர் தெரிவித்தார். ராணுவ வீரர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் பணியாற்றுவதாக குறிப்பிட்ட திரு ராஜ்நாத் சிங், இந்தியாவின் எல்லைகள் பாதுகாப்பாக உள்ளது என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நேபாள திபெத் எல்லையில் உள்ள மக்காலு மலைச்சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த இந்தோ திபெத்திய காவல்படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இமயமலையின் சிகரங்களில் ஒன்றான மக்காலுவில் ஏறி மலை உச்சியில் இந்தியாவின் மூவர்ணக் கொடியை பறக்கவிட்ட இந்த படையினர் தூய்மை இந்தியா இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த மலையில் தேங்கிக் கிடந்த சுமார் நூற்றி ஐம்பது கிலோ குப்பைகளையும் அகற்றியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த குழுவில் இடம்பெற்ற வீரர்களின் துணிச்சல் மற்றும் மன உறுதிப்பாட்டை பாராட்டுவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. இந்த நடவடிக்கையில் பங்கேற்ற பாதுகாப்புப் படையினரை பாராட்டும் விதமாக கர்நாடக மாநிலம் ஹூபள்ளியில் இன்று நடைபெற்ற மூவர்ணக் கொடி பேரணியை மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமானோர் பங்கேற்று ராணுவத்தின் செயல்பாடுகளுக்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பினர். ஒடிசா மாநிலம் சம்பல்பூரில் நடைபெற்ற பேரணியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான், அம்மாநில துணை முதலமைச்சர் திரு கே வி சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கேரள மாநிலம் திருச்சூரில் மூவர்ணக் கொடி பேரணியை மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான மக்கள் மூவர்ணக் கொடி மற்றும் பலூன்களை ஏந்தியவாறு பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு சுரேஷ் கோபி, ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதத்திற்கு எதிராக கடுமையான எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது என்றார்.
இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுக்கு பதினைந்து சதவீதம் அளவிற்கு அதிகரிக்கும் என ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இறுதி செய்யப்பட்ட இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இந்திய நிறுவனங்கள் இங்கிலாந்து சந்தையில் தடம் பதிக்க வாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்து பொருளாதார வளர்ச்சிக்கு கூடுதல் பங்களிப்பை வழங்கும் என்றும் அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது என்று ஐ நா ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. உலக பொருளாதார சூழல் குறித்த அரையாண்டு அறிக்கையை வெளியிட்டு பேசிய ஐ நாவின் முதுநிலை பொருளாதார நிபுணர் திரு இங்கோ பீட்டர்லே, உலகளாவிய பொருளாதாரம் நெருக்கடியான சூழலில் இருந்தாலும் இந்திய பொருளாதார வளர்ச்சி நடப்பாண்டில் ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கக்கூடும் என்று குறிப்பிட்டுள்ளார். அரசு முதலீடு மற்றும் தனிநபர் நுகர்வு அதிகரித்ததே இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகரித்து ஆறு புள்ளி நான்கு சதவீதத்தை எட்டக்கூடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேசிய டெங்கு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி டெங்கு காய்ச்சல் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மக்களிடம் எடுத்துக் கூறி நோய் பாதிப்பு தொற்றாமல் இருப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
சிக்கிம் மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அம்மாநில மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இயற்கை எழிலும் கலாச்சார செழுமையும் மிகுந்த சிக்கிம் மாநில மக்களின் உபசரிப்பு போற்றத்தக்கது என தெரிவித்துள்ளார். நீடித்த வளர்ச்சிக்கு சிறந்த உதாரணமாக திகழும் சிக்கிம் இயற்கையுடன் இணக்கமாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இயற்கை விவசாயம், கல்வி மற்றும் உள்ளாட்சி நிர்வாகத்தில் சிறந்து விளங்கும் சிக்கிம் புதுமை முயற்சிகளிலும் முன்னோடியாக திகழ்கிறது என்று பாராட்டு தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பல்வேறு துறைகளிலும் சிக்கிம் மாநிலம் சிறந்து விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். அம்மாநிலம் உருவாகி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடையும் இந்நாளில் மக்கள் வளம் பெற வாழ்த்துவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா உள்ளிட்ட தலைவர்களும் சிக்கிம் மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்தில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. பத்தாம் வகுப்பில் தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பதினோராம் வகுப்பில் தொன்னூற்று இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இத்தேர்வுகளில் வெற்றி பெற்றுள்ள மாணவ மாணவியருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் கல்லூரி படிப்புக்கு தேவையான பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவர்கள் மனம் தளராமல் அடுத்தடுத்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று முன்னேறுமாறும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் தேர்ச்சி கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தொன்னூற்றாறு சதவீதத்தை அடைந்துள்ளதாக முதலமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் ஈரோடு, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் நேற்றிரவில் இருந்தே கனமழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் சூறாவளி காற்றுடன் பெய்த மழையால் நாரைக்கிணறு கிராமத்தில் மின் கம்பங்களும் மரங்களும் முறிந்து விழுந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே நாரைக்கிணறு கிராமத்தில் நேற்று மாலையில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக பத்துக்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்தன. பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வேப்ப மரம் உள்ளிட்ட மரங்களும் வேரோடு சாய்ந்தன. இதனால் அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மூன்று வீடுகள் மீது மரங்கள் விழுந்ததில் வீடுகளும் சேதமடைந்துள்ளன. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் கிராமம் முழுவதும் இருளில் மூழ்கி இரவு முழுவதும் மக்கள் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் சேதமடைந்த மின்கம்பங்களை சரி செய்யும் பணியில் ஓட்டப்பிடாரம் உதவி செயற்பொறியாளர் சுடலைமுத்து தலைமையிலான குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
ரஷ்யா யுக்ரைன் இடையே துருக்கியில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் இருநாட்டு அதிபர்களும் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்துள்ளனர். இஸ்தான்புல்லில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் தாம் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் ஏற்கனவே அறிவித்த நிலையில் யுக்ரைன் அதிபர் திரு செலன்ஸ்கியும் இதில் பங்கேற்கப் போவதில்லை என்று கூறியுள்ளார். தமக்கு பதிலாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ரொஸ்டிம் உமேரோவ் கலந்து கொள்வார் என்று திரு செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று மாலத்தீவை எதிர்கொள்கிறது. அருணாச்சல் பிரதேசத்தில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஜய் சுந்தர் பிரசாந்த் ஸ்பெயினின் செர்ஜியோ மர்டோஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இரண்டு ஆறு, ஆறு மூன்று, பத்து ஐந்து என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் எரிக் கிரீவிலியூஸ் ஆடம் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளில் புஜ் விமானப்படை தளம் முக்கிய பங்கு வகிப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுக்கு பதினைந்து சதவீதம் அளவிற்கு அதிகரிக்கும் என ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது.
தமிழகத்தில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று மாலத்தீவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.